Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு நம்ம ஒரு புது டாபிக் பத்தி தான் பேச போறோம். நிறைய வந்து லேண்ட் சம்பந்தமான ஒரு கேள்விகள் நிறைய கேட்டிருக்காங்க ஆஹ் நேயர்கள். அதை பத்தி தான் கேட்க போறோம். வாங்க சேனலுக்குள்ள போலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு நேயரோட கேள்வி என்னன்னா, பட்டால வந்து சர்வே நம்பர் வந்து தவறா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கான பதில்.
பட்டால தவறுதல் இருக்குன்னா என்ன தவறு? அதாவது பட்டாவுடைய சர்வே நம்பர்ல சப்டிவிஷனும் இருக்கும். சப்டிவிஷன் மிஸ்டேக்கா இல்லைன்னா மெயினா அந்த அந்த நம்பரே தவறா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இதை வந்து நீங்க தாசில்தார் அலுவலகத்துல கொடுக்குறது. ஏன்னா பட்டா அப்ளை பண்ண கொடுக்குறது யாருன்னா தாசில்தார் அலுவலகத்துல கொடுப்பாங்க. அப்ப நம்ம வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட தான் வந்து நம்ம ரிக்வஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி வர பட்டால வந்து நேம் தப்பா இருக்கு, சாரி சர்வே நம்பர் தப்பா இருக்கு, அதனால எனக்கு இதை கேன்சல் பண்ணிட்டு இந்த சரியான சர்வே நம்பர்ல புது பட்டா வந்து எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணி வாங்கணும்.
ஓகே. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பட்டால வந்து அந்த மெஷர்மெண்ட் வந்து தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நேயர் கேட்டிருக்காரு.
லேண்டோடைய அளவு, அது வந்து லேண்டோடைய அளவு தவறா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க வந்து ரீசர்வே அப்ளை பண்ணணும்.
ஆமா.
ரீசர்வே அப்ளை பண்ணி அதை மெஷர்மெண்ட் எடுத்து அதன் மூலமா நீங்க வந்து பட்டால வந்து அதை சரி பண்ணிக்கலாம், அந்த தவறுகளை சரி பண்ணிக்கலாம்.
ஒரு நேயர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க தாத்தா வந்து உயில் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயில்ல வந்து சர்வே நம்பர் வந்து தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான சொல்யூஷன்.
அவங்க வந்து அந்த தாத்தா உயில் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க அவர் இறந்த பிறகு பார்த்திருந்திருக்கலாம். இப்ப அவர் உயிரோட இருக்கிறாருன்னா அந்த உயிலை வந்து கேன்சல் பண்ணிட்டு திரும்ப வந்து அவர் உயில் எழுதிக்கலாம். ஒருவேளை அவர் இறந்துட்டார் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட அது போலி உயில் மாதிரி ஆயிர போகுது. இதனால ஒரு சில பிரச்சனைகளும் இருக்குது. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பார்க்கணும். நான் சார் திரும்பவும் சொல்றேன், நல்ல ஒரு லீகல் அட்வைசர். ஏதாவது ஒரு இட குடமா ஏதாவது ஒரு லீகல் அட்வைசர் போய் மாட்டினீங்கன்னா அவர் மொத்தமா உங்க லேண்டையும் அவர் ஆட்டையை போட்டுருவார்.
வசூல் பண்ணிடுவாங்க.
அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பார்த்து அவங்க கிட்ட வந்து சஜஷன் கேளுங்க. த்ரூ அவங்களுடைய கைட்லைன்ஸ்ல நீங்க கோர்ட் மூலமாவோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு வழிகளையோ அதை வந்து செட்டில் பண்ண பாருங்க. யாராவது ஒரு இடகுடமான மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் மொத்த லேண்டையும் அவர் ஆட்டையை போட்டு போயிருவாரு. கோவிந்தா கோவிந்தா தான்.
அதே மாதிரி இப்போ உயில் பத்தி பேசுறது இல்லையா, இதுல போலி உயில் எப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்?
இது போலி உயில்கள் நிறைய நடமாட்டங்கள் அது நார்மலாவே இருக்கு. ஏதோ ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்கன்னா அவர் பேர்ல உயிரில ரெடி பண்ணி கூட நிறைய நடக்கும். பொதுவா உயில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு ஜென்யூனாக இருக்கிற ஓரளவுக்கு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. அதுலயுமே போலி உயில்கள் இருக்கும். இல்லாம சிலர் வந்து உயில்னு வச்சிருப்பாங்க, அதை ரிஜிஸ்டர் பண்ணிருக்க மாட்டாங்க, எதுவும் பண்ணிருக்க மாட்டாங்க, அது யாருக்கும் தெரியாது. அதை வந்து உண்மை அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் அதை வந்து போலின்னு கண்டுபிடிக்க முடியும். அது போலின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க வந்து டைரக்டா கோர்ட்டுக்கு போறதுதான் பெஸ்டா இருக்கும். அதுவும் நீங்க ஒரு நல்ல லீகல் அட்வைசரை பார்த்து அதன் மூலமா கோர்ட்டுக்கு போய் அது போலி அப்படின்னு அந்த நிரூபணம் பண்ணி அதை கேன்சல் பண்ணாதான் வாய்ப்பு இருக்கு.
ஓகே. இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இப்போ திடீர்னு லேண்ட் விற்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் அவங்களுக்கு வந்து உயில் எழுதி வச்சிருக்கிறதே தெரியாது. ஸோ அந்த இடத்துல போகும்போது உயில் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ அவங்க அடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கலாம்?
இல்ல, அது ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தெரியும். இல்லன்னா தெரியாது. அது எங்கேயோ ஒரு ம- இதுல இருக்கும்.
ம்.
அத லேண்ட வித்துட்டே போயிருவாங்க.
电量低。
எப்பவுமே உயில் அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துல பதிவு பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணணும். அது ரிஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா அது கடந்து போய்க்கிட்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க வந்து போய் பார்க்கும்போது வில்லங்கம் இருக்காது. அதனால லேண்டை வித்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா தான் அந்த லேண்ட்ல வந்து வில்லங்கம் இல்ல, அந்த வில்லங்கம் இருக்கு, அதனால வந்து இது விற்க முடியாது அப்படின்றது தெரிய வரும்.
ஸோ லேண்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்றோமோ அதே மாதிரி வந்து உயிலும் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்ல வரீங்க.
ஆமா, கண்டிப்பா உயில் ரிஜிஸ்டர் பண்ணாதான் அது ஹைலி value.
电量低。
இல்ல அப்படின்னா அதை நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது.
ஸோ வியூவர்ஸ், நீங்க கேட்ட கேள்விக்கு எல்லாம் வந்து உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கோம். வீடியோஸ் நிறைய பா எங்களோட சைட்ல பாருங்க. ஸோ அதுல ஏதாவது கேள்வியோ இல்லை உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னு தோணுதோ அதை பத்தி நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்றோம். ஸோ எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் Know Your Information channel. நன்றி, வணக்கம்.